ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது நம்மாழ்வார் அருளிச் செய்த திருவாய்மொழி ஐந்தாம் பத்து ஆறாம் திருவாய்மொழி. இது எட்டாவது பாசுரம். உரைக்கின்ற முக்கட்பிரான் யானே என்னும் உரைக்கின்ற திசைமுகன் யானே என்னும் உரைக்கின்ற அமரரும் யானே என்னும் உரைக்கின்ற அமரர்கோன் யானே என்னும் உரைக்கின்ற முனிவரும் யானே என்னும் உரைக்கின்ற முகில்வண்ணன் ஏறக்கொலோ உரைக்கின்ற உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் உரைக்கின்ற என் கோமள ஒண்கொடிக்கே. உரைக்கின்ற முக்கட்பிரான் யானே என்னும் உரைக்கின்ற திசைமுகன் யானே என்னும் உரைக்கின்ற அமரரும் யானே என்னும் உரைக்கின்ற அமரர்கோன் யானே என்னும் உரைக்கின்ற முனிவரும் யானே என்னும் உரைக்கின்ற முகில்வண்ணன் ஏறக்கொலோ உரைக்கின்ற உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் உரைக்கின்ற என் கோமள ஒண்கொடிக்கே. இந்த உரைக்கின்றங்கிறத விட்டுட்டு படித்து பாருங்க. முக்கட்பிரான் யானே என்னும் திசைமுகன் யானே என்னும் அமரர் அமரரும் யானே என்னும் அமரர்கோன் யானே என்னும் முனிவரும் யானே என்னும் முகில்வண்ண நேரக்குலோ உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன் என் கோமள ஒன்குடிக்கே. பாசுரம் கம்ப்ளீட் ஆகிடுது, மெசேஜ் ஆகிடுது. உரைக்கின்றன்னா பேசப்படுகின்ற, எல்லாராலும் புகழ்ந்து பேசப்படுகின்ற முக்கட்பிரான், எல்லாராலும் பேசப்படுகின்ற நான்முகன், எல்லாராலும் பேசப்படுகின்ற அமரர்கள், எல்லாராலும் பேசப்படுகின்ற அமரர்கோன், எல்லாராலும் பேசப்படுகின்ற முனிவர், எல்லாம் நான் தான். அதான் அர்த்தம். முதல் அஞ்சு வரைக்கும் அர்த்தமாயிடுது. அதே மாதிரி உரைக்கின்ற முகில் வண்ண நேர கொலோ, எல்லோராலும் பேசப்படுகின்ற கார்மேக வண்ணன் என் பெண்ணின் வந்து ஏறிவிட்டானோ, ஆவேசித்து விட்டானோ. அதே மாதிரி உரைக்கின்ற உலகத்தீர்க்கு என் சொல்லுகேன். உரைக்கின்ற இந்த பெண் இப்படி தப்பு பண்ணுறா, அதனால் வம்பு பேச வம்பு பேச சான்ஸ் இருக்குது உலகத்தவர்கள். வம்பு பேசுகின்ற வம்பு உரைக்கின்ற உலகத்தவர்களுக்கு என்ன சொல்லுவேன்? உரைக்கின்ற என் கோமள ஒன்குடிக்கே. இப்படி பிறரால் பேசப்படுகின்ற, ஊரால் வம்பு பேசப்படுகின்ற என்னுடைய கோமள ஒன்குடிக்கே, அழகிய கொடி, மெல்லிசாக இருக்கா பொண்ணு, கோமள கொடியாக இருக்கா பெண், அப்படி என்னுடைய பெண்ணின் பற்றி நான் இவர்களுக்கு என்ன சொல்வேன் அப்படிங்கிறார்.
பாசுரம் ஒன்றும் கஷ்டம் இல்லை, படிக்கிறதும் சுலபம். படிப்போமா? உரைக்கின்ற முக்கட்பிரான் யானே என்னும் உரைக்கின்ற நான்முகன் யானே என்னும் உரைக்கின்ற அமரரும் யானே என்னும் உரைக்கின்ற அமரர்கோன் யானே என்னும் உரைக்கின்ற முனிவரும் யானே என்னும் உரைக்கின்ற முகில் வண்ண நேரக்கொலோ உரைக்கின்ற உலகத்தீர்க்கு என் சொல்லுவேன் உரைக்கின்ற என் கோமள ஒன்குடிக்கே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.